Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் இருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ஸ்பெஷலான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமக்கு ஆதரவு தராத புதியவர்களாக நீங்க இருக்கீங்க அப்படின்னா இப்பவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போதான் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தினா தான் உங்களுக்கு புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் டிசம்பர் மாதம் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் பதினெட்டாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு கார்த்திகை சோமவார திங்கட்கிழமைங்கிறதுனால சிவன் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. மாலை நேரத்தில் அனைத்து சிவன் கோயில்களிலும் சிறப்பு வழிபாடு நடைபெறும், அதில் கலந்துக்கங்க. இன்னைக்கு நமது மீனராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் சந்திர பகவான் குரு பார்வையில் இருக்கிறது நல்ல யோகமான ஒரு அமைப்புங்க. மேலும் ராசியிலேயே ராகுவும் இரண்டாம் இடத்துல குரு பகவானும் இருக்கிறார்கள். பதினோராம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மீனராசி என்பவர்களுக்கு மிகச்சிறந்த உயர்வு நிறைந்த ஒரு அற்புதமான ஒரு நாள் சொல்லலாங்க. குறிப்பாக உத்தியோகஸ்தர்களுக்கு அலுவலக பணிகளை ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. உங்களது உடல் ஆரோக்கியம் இன்னைக்கு சிறப்பாக இருக்குங்க. எவ்வளவுதான் வேலைப்பளு இருந்தாலும் சரி ஆரோக்கிய குறைபாடுகள் எதுவுமே இருக்காது. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிகமான பதவிகள் காரணமாக இன்னைக்கு உங்களுக்கு பெருமைமிக்க நல்ல தருணங்கள் ஏற்படும். இப்பொழுது உங்க குடும்பத்திலையும் சுபகாரியங்கள் நடத்தலாங்க. சுபகாரியங்களுக்கான பேச்சுவார்த்தைகள், ஏற்பாடுகள் எல்லாத்தையுமே செய்வதற்கு உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. மனதளவில் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய தன்னம்பிக்கையோடு நீங்க செயல்படக்கூடிய யோகம் இருக்குங்க. தன்னம்பிக்கை இல்லாத அன்பர்களுக்கு கூட மனதளவில் புதிய ஒரு நம்பிக்கை உண்டாகக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. உங்களுக்கு இருக்கக்கூடிய பொருளாதார நெருக்கடிகள் எல்லாமே இப்பொழுது குறையக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வாமை மற்றும் இதர பாதிப்புகள் எல்லாமே விலகி விடக்கூடிய யோகம் இருக்கிறது. சகோதர சகோதரிகளின் ஆதரவு, ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக இருக்கும். நீங்க என்ன உதவி கேட்டாலும் மறக்காம அவங்க உங்க உடன் பிறந்தவர்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. லாபகரமான ஒரு நாள் இன்றைய தினம். லாபம் என்பது பணம் மட்டுமல்ல, நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் கிடைக்கக்கூடிய வெற்றி மற்றும் உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்பு கிடைத்ததுன்னா மற்றும் ஆரோக்கியத்தில் குறைபாடு இல்லாமல் இருந்தால் எல்லாமே உங்களுக்கு வந்து லாபம் தான். ஸோ அந்த மாதிரியான லாபங்களும் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பண வரவுகளும் கண்டிப்பாக அதிகரிக்கும். பொருளாதார நெருக்கடிகள் குறையும். உங்க ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில கொஞ்சம் அனுசரித்து ஃபிளெக்சிபிளாக இருக்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. நண்பர்கள் வழியில கொஞ்சம் அனுசரித்து போங்க.
நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்க முடியும். வியாபாரிகளுக்கு இன்னைக்கு நல்ல தனலாபம் உண்டு. வியாபாரத்தில் கிடைக்கக்கூடிய முன்னேற்றம் காரணமாக வியாபாரிகள் முகத்தில் அதிகமான புன்னகை பூ பூக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபார ரீதியாக வரக்கூடிய தனலாபம் அதிகரித்து பொருளாதாரம் உயர்வு பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இறை வழிபாட்டில் இன்னைக்கு நார்மலாகவே உங்களுக்கு அதிகமான ஈடுபாடு ஏற்படுங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இறை வழிபாடுகள், சிவன் வழிபாடு இன்னைக்கு சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. மாலை நேரத்துக்கு சிவன் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் வழிபட்டு வரலாம். அது உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுத்தி தரும். கடன் சார்ந்த சில உதவிகள் எல்லாம் உங்களுக்கு தேவையான தருணத்துல டக்கு டக்குன்னு கிடைச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைகிறது. எனவே கடனுக்காக எங்கேயாவது வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது குறித்த நல்ல தகவல் வந்து சேர்ந்து இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியாக மாற்றித்தர காத்திருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். வியாபாரத்துல தனலாபம் அதிகரிக்கிறதுனால சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. உங்க வீட்டு குழந்தைகள், குறிப்பாக சின்ன குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து உங்களை நாள் முழுக்க பிஸியாக வச்சிருப்பாங்க. உங்க குழந்தைகள் மூலமாக இன்றைய நாள் மிக பிரகாசமாக ஆனந்தமாக மாறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஸோ சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். யாரு கூடயுமே எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் வந்து வாக்குவாதங்களை தவிர்த்து விடுங்கள். வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்வதை நீங்க தவிர்த்து விட்டீங்க அப்படின்னா, தேவையில்லாத விவாதங்கள் எல்லாம் நீங்க ஒழித்துக்கிட்டீங்க அப்படின்னா ஓய்வு நேரம் சிறப்பாக மாறும். ஓய்வு நேரத்துல நீங்க தேவையில்லாத விஷயங்களை செய்யக்கூடாதுங்க. அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற மனதிற்கினிய காதலுடனான காதல் வாழ்க்கையில அற்புதமான ஒரு காதல் உணர்வு உங்க காதலர் கூட இன்னைக்கு கிடைக்கும். ஏன்னா உங்களை சுத்தி எல்லா விஷயத்திலையும் உங்க சுத்தி இருக்கக்கூடிய காற்றுல கூட நீங்கள் காதல் நிரம்பி இருக்கிறத உணரக்கூடிய ஒரு ரொமான்ஸ் மிக்க நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. காதல்ங்கிற கட்டாற்று வெள்ளத்துல நீங்க அடித்து செல்லப்படுவீங்க. அதனால காதல் வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும். பார்க்கறது எல்லாமே பிங்க் கலர்ல உங்களுக்கு அழகாக காதல் வயப்படக்கூடிய வகையில சிறப்பாக ரொமான்ஸ் உணர்வுகளோடு தெரியக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைய இருக்குங்க. அதனால காதல் வாழ்க்கை மிக அழகாக மாறும். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு சில விசேஷங்கள் காரணமாக யாராவது உங்ககிட்ட ட்ரீட் தருவாங்க. அதனால உங்களுக்கு மகிழ்ச்சியாக இன்றைய நாள் வந்து சிறப்பாக உங்களது அலுவலக பணிகளில் நீங்க வந்து அனுபவிக்க முடியுங்க. மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. நாள் முழுக்க வெவ்வேறு வகையில உங்களுக்கு சிறப்பான நல்ல முன்னேற்றங்கள் இருக்கிறதுனால நாள் முழுக்க நீங்க வந்து சந்தோஷமாகவே இருப்பீங்க. ஓய்வு நேரத்தை மட்டும் நீங்க திட்டமிட்டு செயலாற்றுங்கள். திருமண வாழ்க்கையில ரொம்ப காலத்துக்கு அப்புறமாக உங்களது வாழ்க்கை துணையிடமிருந்து இதமான அர-, அரவணைப்பை நீங்கள் பெற முடியுங்க. ஸோ உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையலாம். நெடுநாட்களுக்கு பிறகு அந்த மாதிரி சந்தோஷமான தருணங்களை நீங்க அனுபவித்து இல்லற வாழ்க்கையை தித்திப்பாக மாற்றிக்கொண்டு நீங்க அனுபவிக்கக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. உங்களது திறமைகள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. உங்க திறமை மிக்கவர்களுடைய நட்புறவுகள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி திறமைகள் மிக்க நபர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கிறதுனால நீங்க பண்ண பிளான் எல்லாமே இன்னைக்கு அதிகமான சக்ஸஸ்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. உங்க பிளான்ல எக்ஸிக்யூட் பண்றதுக்கு சில நண்பர்கள், டேலண்டான நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்குங்க, புகழ் கிடைக்கும். உங்களுடைய செயல்பாடுகள் மூலமாக எல்லாமே உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில், சமூகத்தில் அந்தஸ்து உயரக்கூடிய வகையில் நல்ல ஒரு யோகம் இருக்குங்க. சில பொருட்கள் பார்த்தீங்கன்னா நூதனமான சில டெக்னிக்கலான பொருட்கள்லாம் நீங்க வாங்கி சேர்ப்பீங்க. சில விலையுயர்ந்த பொருட்களாக கூட அது இருக்கலாம். அந்த மாதிரி சில பொருட்களை வாங்கி இந்த தினம் மகிழக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. பிடித்தமான பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் கூட இன்னைக்கு உயரும் கண்டிப்பாக. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். பண வரவுகள் தாராளமாக கிடைக்கக்கூடிய பொருளாதார முன்னேற்றம் நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள், ஆரோக்கியமான ஒரு நாள்ங்க.
இன்னைக்கு சுருக்கமாக சொல்ல போனால் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் சொல்லலாங்க. ஏன்னா திருமண முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக கைகூடும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நாள் முழுக்க ஆரோக்கியமாக இருப்பீங்க, மகிழ்ச்சியாக இருப்பீங்க. பண வரவுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லக்கியஸ்ட் நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். தேவையான உதவிகளும் கிடைக்கும். உங்க பிளான் எல்லாமே சக்சஸ் ஆகக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் லைட் ப்ளூ கலரை பயன்படுத்தலாங்க. லைட் ப்ளூ கலர் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் நம்பர் சிக்ஸ் ஆறாம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பொருளாதாரம் தொடர்பான நெருக்கடிகள் எல்லாமே குறையக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். மனதளவில் புதிதாக தன்னம்பிக்கை உருவாகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. ஸோ அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தருங்க. இன்றைய தினம் நெருக்கடிகள் குறையக்கூடிய ஒரு நாள். உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் தேவையான ஒத்துழைப்புகள் உங்கள் சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு கிடைக்குங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் பாதிப்புகள் எல்லாமே நீங்கும். எந்த ஒரு விஷயத்திலும் படபடப்பு இல்லாமல் நீங்கள் பதற்றம் இல்லாமல் செயல்படும் போது வெற்றிகள் அதிகமாக கிடைக்குங்க. ஒத்துழைப்புகள் அதிகமாக கிடைக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் நண்பர்கள் வழியில கொஞ்சம் நீங்க அனுசரித்து போனீங்கன்னா, ஃபிளெக்சிபிளாக இருந்தீங்கன்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக அமையும். கடன் சார்ந்த உதவிகள் எல்லாம் உங்களுக்கு தேவைப்படுற நேரத்தில் கரெக்டாக கிடைக்குங்க. ஸோ லாபகரமான ஒரு நாள். இறை வழிபாடுகளில் உங்களுக்கு ஆர்வம் அதிகமாகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.